ஒரே ஒரு தோசைக்கு ஒரு ஸ்பூன் குழம்பு இருந்தால் போதும். ஒரு ஸ்பூன் குழம்புல ஒரு தோசையில் 2 தோசை கூட சாப்பிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் குவான்டிட்டி இருந்தாலே நமக்கு நிறைய தோசையும் சாப்பிடலாம், சாதமும் சாப்பிடலாம். ஒரு தட்டு சாதத்துக்கும் ஒரே ஒரு ஸ்பூன் குழம்பு மட்டும் போதும். அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு டைம் ரொம்பவும் எடுக்கவே எடுக்காது. அதே மாதிரி இது கெட்டும் போகாது. ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது நான் எப்படி பண்ணலான்னு உங்களுக்கு இப்போ பண்ணி காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம்.
வெங்காயம்லாம் இப்படி முளைச்சி போயிருக்கு, இதில் தான் இந்த டிஷ் பண்ணணுமோ இப்படி தான் பண்ணணுமோ அப்படின்லாம் இல்லை. நாங்கள் வந்து இந்த வெங்காயத்தை ஏமாந்து வாங்கிட்டு வந்துட்டோம். நைட் டைமில் வாங்கும்போது நல்ல வெங்காயம் தான் எங்ககிட்ட காமிச்சாங்க. ஆனால் எங்கள் பையில் போட்டு கொடுக்கும்போது இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, கீழே போட முடியாதுல்ல. வெங்காயம் கெட்டு போகலை, ஆனால் முளைச்சி தான் போயிருந்தது. அதில் சமைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. நம்ம சாதாரணமாக வெங்காயத்தில் சமைக்கிறதுக்கும் இந்த மாதிரி முளைச்ச வெங்காயத்தில் சமைக்கும்போது டேஸ்ட் கொஞ்சம் மாறிச்சு, ரொம்ப நல்லாவும் இருந்தது. 4 ஸ்பூன் அளவு எண்ணெயில் கொஞ்சம் தக்காளி வத்தலை நான் அதில் சேர்த்து வறுத்துருக்கேன். நீங்கள் வந்து சுண்டக்காய் வத்தல் இருந்தாலும் அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. தக்காளி வத்தல், சுண்டக்காய் வத்தல் எதில் பண்ணாலும் இந்த டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து செட்டிநாடு டிஷ். இது கிட்டத்தட்ட நம்ம vatha kulambu பண்ணுவோம்ல, அதே தான் இது. வத்த குழம்புல இது vatha kulambu தொக்கு. இது வத்தலெல்லாம் அதிலே நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதே எண்ணெயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதும் ஒரு கை நிறைய வெங்காயமும், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த டிஷ்ஷுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கை நிறைய பூண்டு, இது ரெண்டும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்ததும் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. அதில் இதெல்லாம் ஒன்றா நல்லா அந்த எண்ணெயிலே வெந்து வரணும். தண்ணியே சேர்க்காதீங்க. ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் 3 ஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து வெறும் மிளகாத்தூள் இல்லை, இதில் வந்து மிளகாய், தனியா, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்ச மிளகாய் இது. இந்த மாதிரி கலந்த மிளகாத்தூளாக இருந்ததுன்னா 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தனி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1.5 ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூளும் ஒரு 2 ஸ்பூன் அளவு தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கினதும் மிளகாத்தூளும் அதிலே சேர்த்து புளியும் உடனே ஊற்றிடுங்க. மொத்தம் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி அளவு புளி கரைச்சி அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுதான் சரியான அளவு. இதுக்கு தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது, ரொம்ப குறைவாகவும் வைக்கக்கூடாது. ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சரியாக இருக்கும். புளி ஊற்றுனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 இல்லைனா ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா நமக்கு இந்த குழம்பு ரெடி ஆகிடும். குழம்பு இல்லை, இது தொக்கு. நான் குழம்புன்னு சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட இது கொஞ்சம் தண்ணியாக வச்சோன்னா நமக்கு அது vatha kulambu. நீங்கள் இதை மாதிரி வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு மாதம் ஆனாலும் வெளியவே வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வெளியே வச்சாலே நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் இதை வச்சு சாப்பிடலாம். ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு இருந்தாலே ஒரு தட்டு நிறைய சாதமும் ஒரு தோசை இல்லைனா 2 தோசை அந்த மாதிரியும் சாப்பிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். குவான்டிட்டியும் நமக்கு கம்மியாக தான் தேவைப்படும். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப நாளும் இதை வச்சு சாப்பிடலாம். எங்கள் கிச்சனில் அதிகமாக போகிற டிஷ்ஷில் இதுவும் ஒன்று.
இது இட்லி, தோசை, தயிர் சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஊறுகாய் மாதிரி இதை வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். பருப்பு சாதம் கூடலாம் இதை ஊறுகாய் மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போவும் இது ஒரு ஆர்டருக்கு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். சரி, அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து போடலான்னு தான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் இனிப்பு சாப்பிட்ற ஆளாக இருந்தால் இதில் இறக்கும்போது ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலுக்கு யாராவது புதுசாக பார்க்க வந்திருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி என்னோடய கிச்சனில் நல்லா போகிற டிஷ்ஷெல்லாம் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.